நம திருச்சிற்ற்ற்றம்பலம் அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகளா முணந்தோதக்கரிய அவன் நிழவுலாவிய நீர்மடிவேணி என் அழகில் சோதி என் அம்பளத்தடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கெண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சுண்டக்காம்பாளையம் அருள்மிகு அசலேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணலை எடுத்து தளமரத்துக்கு நீராட்டுகின்றோம் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொடி காட்டி நீர் விட்டு நரும்புகை காட்டு நெல் விளக்கு காட்டி சுவை முதட்டி பேரொடியாள் தொழுது தூயாடை உளுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் பூண்டு ஐந்தடுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் ஒற்றியோம் நம சிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நெஞ்சே நீவாய் என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை முனைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படுபீடத்தில் அனைத்தையும் அப்படி செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை காவலர்களை நினைந்து ஆட்கும் காண்பரிகரடிகளுமே நோக்கி காணக்கதவை திரபூமி என திருவாயில் திறந்து இப்பிறப்பருத்து எமை ஆண்டருள் உரியும் எம் பெருமான் வழி எழுந்தருளாயே எனத் திரையகற்றிப் கொண்டு எல்லாம் வல்லாரும் அசலேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்குகின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியன போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்வின் நாமம் பூகிறோம் ஆடை எணிகளைக் களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புணச்சாலிலும் திரு அருட்புடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கைமனை யோசையுடன் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமதொட்டி பேருளை காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் இழநீரு சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல பெருமானின் தாமரை மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீர்த்தனீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வம் அலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் ஒழிபாடு முப்புணல் திருவடிநீர் புச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொளி திருவமது ஐங்கிழைப் பேரொளி மலர் ஒழிபாடு போற்று சித்துன் அடிவரவன் என்றாய் போற்றி புன்னியனே நன்னல் அரியாய்போற்றி ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி என்னா இருநூறு பெயராய்போற்றி நாற்றுசைக்கும் நாதா போற்றி நான்முகும் மாக்கும் அரியாய்போற்றி காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடிபோற்றி போற்றி எந்தை அ தேசன் நடி போற்றி சிவன்சே வடி போற்றி நேயத்தேனின்ற நடி போற்றி மாயப்பிறப்பருக்கு மன்னர் நடி போற்றி சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் அலைப் போற்றி போற்றி திச்சிற்றம்பழம் அன்பர்கள் வன்மழுதை விழுத்து சொன்மாள ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு அசலேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம்பி ஆர்வூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி மூன்றாம் திருப்பதிகம் நம்பி என்ற திருப்பதிகம் மெய்யை முற்ற பூசி யோர் நம்பி வேதம் நான்கும் வீரி தோதியோர் நம்பி கையில் ஒருர்வின் வாழு என் நம்பி கண்ணு மூன்றுடையாயோரு நம்பி செய்ய நம்பி சேரு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீகிழ செற்ற தோர்வில்லார் எய்த நம்பி ஆளுடை நம்பி எழுபீரப்பும் எங்கள் நம்பி கண்டாயே திங்கள் நம்பி மூடி மேலடி யார் வாழ் சிறந்த நம்பி பிறந்த ஊயிற்கெல்லாம் அங்கன் நம்பி அருள் மால் வீசும் வாழும் அமரர் நம்பி குமரன் மோதல் தேவர்கள் தங்கள் நம்பி தவத்துக்கோரு நம்பி தாதை என்றும் சரன்பனின் தேத்தும் எங்கள் நம்பி ஏனை ஆடோடை நம்பி எழுபீரப்பும் எங்கள் நம்பி கண்டாயே காண்டும்பி காலச் சேவாடி என்றும் காலந்தோனை காதலித் தாச்சை இன் பாறை ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி குரு மா பேரை பாம்பை தீண்டு நம்பி சென்னி இற்கி தங்க தீருத்து நம்பி வைச்ச மன் போரோலாகி ஈண்டு நம்பி இமையோதோடு நம்பி எழுபீரப்பும் எங்கள் நம்பி கண்டாயே திருவாசகம் மணிவாசகர் அருளிய தோடும் துகிலும் குழையும் சுருதோடும் பால் வெள்ளை நீரும் பசு சாந்தும் வங்கிளியும் சூளம் தொக்க வளைய முடைத் கோலமை நோக்கி கொடிந்தூதாய் கோத்தும் திருத்தொண்டர் மக்கதையாக செக்கிலார் அருளிய பெரிய பெருமாணம் வெங்கன் வீரட்சிலை வீரர்கள் வேறு நேர்பவர் தங்கள் சிலை குளமுந்தினதாவில் சரங்கள் நெருங்குவ நெருங்குவங்கு சினத்தெரிகிற்புகை போகு கொடிகள் வளைத்ததில் செங்கன் வெளிகணல் சிந்திய சீரு பொரிசெலவுத்தன திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டாரர் எளிய சிவஞான போதம் பசு உண்மை உளதிளதின்றலினுடலின்றலின் ஐம்புள நொடுக்கமறிதலின் கண்படில் உண்டி வினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மயாயியந்திர தனு வினு உளான்மாம் சதகம் நின்றாய்திருத்தில்லை தன் நெஞ்சினுள்ளே என்றாலும் எனக்கதி தூரமதாக இருந்தாய் ஒன்றும் முனைத் தொடகிக்கும் உபாயங்கானேன் மின்தாள் சடையாய் தமியேற்கு விளங்கிடாயே வாழ்க அந்த வாணவராணினம் விழ்கதன் புனல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதல்லாமரன் அமாமே சூழ்க வையகம் துய தீர்கவே கூறன் கங்க கண்க அவளுந்தான் உடனே கங்க தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமது ஒட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் திருச்சிற்றியோம் நமச்சிவாய் எல்லாம் வல்ல அருள்மிகு அசலேஸ்வர பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் இன்னம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆதியவற்றில் உயர்ந்து விழங்க அருள் உரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமசிவாய் வான்முகில் வழாது பெய்க மடிவளம் சுரக்க மன்னர் கோர் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கல் ஓங்க நற்றபம் வேள்வி மல்க மேன்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் திருச்சிற்றம்பலம் Ja, na voljo je tudi tine, reve se je kendrom, poči, o, ne vem, še kaj.